போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
ஆஃபீஸ் வேலை அடிக்கடி கனவுல வருதா, ப்ரமோஷன் கிடைக்குமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மோட அடிமனதில் இருக்கிறதான் தூங்கும்போது கனவாக வெளிப்படும். சில சமயங்களில் கனவு நல்ல கனவாக மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் நம்ம காணக்கூடிய கனவுகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். நாம் காணக்கூடிய கனவு அன்னைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என்ன கனவு கண்டால் என்ன பலன் நடைபெறும்னு பார்க்கலாம். நீங்கள் இறந்து போனவங்களோட பேசுவது போல் கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெயரும் புகழும் உண்டாகுங்க. ஒருவருக்கு ஒருவர் அவர்களோட இறந்து போன தாய் தந்தையர் கனவுல தோன்றுவாங்களே ஏன்னா கனவு கண்டவருக்கு வர இருக்கும் ஆபத்து இல்லைன்னா இடையூறுகளை சுட்டி காட்டி எச்சரிக்கை வந்திருக்கிறாங்கன்னு பொருள். இது பலரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவ உண்மையாக கூட இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்கள் கனவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்க வந்தாங்கன்னா யார், அவங்க உறவு என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்கள் நண்பர் ஒருவர் இறந்து போவது போல் கனவு வந்தால் வெகு விரைவில் ஏதாவது நற்செய்தி ஒன்று வரும் அப்படிங்கிறது பொருள். உங்களோட உறவினர் ஒருவர் இறந்து விட்டது போல் கனவு வந்தால் அவரோட துன்பங்கள் வெகு விரைவில் நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கும். தான் இறந்து விட்டது போல ஒருவருக்கு கனவு வரும் வந்தது அப்படின்னா அது நன்மையே குறிப்பிடும் அப்படின்னும் எடுத்துக்கலாம். சுக வாழ்க்கையும் உண்டாகுங்க. பிரதமர், ஜனாதிபதி போன்றவங்களோட அறிமுகமாவது போல கனவு கண்டா சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்தும் மதிப்பும் உண்டாகும். அரச குடும்பத்தாரோட பழகுவது போன்ற கனவு வந்தால் உங்களோட நண்பர்கள் மூலமாக பண உதவி கிடைக்கும். உங்களை விட வயதில் மூத்தவங்க இல்லைன்னா மகான்கள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டா நீங்கள் செய்யும் தொழிலில் மேன்மை மிகுந்த பொருள் சேர்க்கையும் உண்டாகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது அறிகுறி. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். நீங்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது போல் கனவு வந்தால் அந்த மாதிரி நிஜத்துலேயும் நடக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது நிர்வாக தவறுகள் செய்து அதனால் உயர் அதிகாரிகள்கிட்ட கோபத்தை சம்பாதிக்க நேரிடும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுல பாதிப்பு ஏற்படும். பிஸ்னஸ் தொழில் செய்கிறவங்க அதில் பிரச்சனைகள் எழுவதாக கனவு கண்டா அவங்களோட தொழில் வந்து சிக்கல் வந்து ஏற்படலாம். நஷ்டம் ஏற்பட்டு கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிறதுக்கும் காரணமாக இருக்கலாம். ஒருவர் அரிசியை வந்து கனவுல கண்டாலோ இல்லைன்னா சந்தையில் வாங்கி வருவது போன்று கனவு கண்டாலோ அவர் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி அடைந்து மிகுந்த தனலாபம் ஏற்படும். தனது கனவுல இறைவன் வாழும் கோயிலை காண்பது நன்மையான பலன்களை தரும். செய்யும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம், நவீன ரக தொழில்களில் ஈடுபாடு உண்டாகும். மக்களுக்கு சேவை புரியும் அறச்செயல்களில் ஈடுபட்டு புகழ் பெற வழிவகை செய்யும். புனித யாத்திரைகள் மேற்கொள்ளும் சூழல் உண்டாகுங்க. அதே நேரம் பாழடைந்த இல்லைன்னா தெய்வ விக்கிரகம் இல்லாத கோவிலை கனவுல காண்பது நல்லதல்ல. அத்தகைய கனவு நீங்கள் முயற்சிக்கும் செயல்களில் தோல்வியும் பொருள் நஷ்டமும் போன்ற பலன்கள் தரும். கோயில் உற்சவம், தேரோட்டம் என்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா திருவிழாக்களை கனவுல கண்டால் விரைவில் உறவினர் ஒருவனோட மரண செய்தியை கேள்விப்பட வேண்டியிருக்குங்க. நீங்கள் பலரோடு சேர்ந்து விருந்து சாப்பிடுவது போல கனவு கண்டால் பணியில் பதவி உயர்வு ஏற்படும். திருமணம் ஆகாதவங்க இந்த கனவுல கண்டால் விரைவில் திருமணம் அவங்களுக்கு வந்து ஆகும். திருமணம் ஆனவங்க விருந்து சாப்பிட்டு மகிழ்வது போல கனவு கண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். கனவுல எலும்பை வந்து பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது. எலும்பில் சதைத்திரள் சற்று ஒட்டிய மாதிரி இருந்துச்சுன்னா எலும்பை கண்டிங்கன்னா விரைவில் அவர் செல்வந்தர் வந்து ஆக போகிறாங்க அப்படின்னு பொருள். ஒரு மனிதனோட எலும்பை பார்த்திங்கன்னா மூதாதையர் வைத்து சென்ற சொத்து அவரை வந்தடையும்னு பொருள். நமக்கு தெரிந்த ஒருவர் அழுது கொண்டு இருப்பது போல கனவு கண்டால் அவரோட வாழ்க்கையில் பல இடையூறுகள் ஏற்படலாம். உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து தொல்லை ஏற்படுவதாக கனவு கண்டால் பலன் வந்து அதற்கு நேர் மாறாக வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நிம்மதியுடையதாக அமையும். மற்றவங்க ஆபத்தில் சிக்கியிருப்பது போல கனவு கண்டால் நண்பர்கள்னால தொந்தரவு ஏற்படும், ஆபத்து உண்டாகும். கண்டங்களில் சிக்கிக்கொள்வது போல கனவு காண்பது நன்மை தான். எண்ணெயை தனியாக இல்லைன்னா அதை தேய்த்து குளிப்பது கனவு ஏற்படக்கூடாது. அந்த மாதிரி கனவு வந்தால் வெகு விரைவில் அந்த கனவை காண்பவர் நோயினால் பாதிக்கப்படுவாங்க. நீண்ட நாட்களாக நோயில் சிக்கி இருக்கும் நோயாளிகள் இந்த மாதிரி கனவை கண்டால் அவரோட நோய் விலகி ஆரோக்கியமான ம உடல்நிலை பெறுவாங்க. கனவுல காணும் விலங்குகளும் பட்சிகளும் வினோதமான காட்சி தருவது இருக்குதுங்க. இந்த வகையில் கருப்பு நிற அன்னப்பறவை காண்பது அவ்வளவு நன்மையானது அப்படின்னு சொல்ல முடியாது. விடலை பருவ வயதில் உள்ள ஒரு இளைஞன் கனவுல கருப்பு நிற அன்னம் தோன்றுமானால் அவன் வாழ்க்கையில் பெரும் ஏமாற்றத்திற்கு விரக்திகளுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும்.
திருமணமாகாத இளம் பெண்ணின் கனவில் கருப்பு அன்னப்பறவை வந்தால் வெகு விரைவில் அந்த பெண் ஏதாவது வருத்தத்துக்குரிய செய்தியை கேட்க நேரிடும். அதே சமயம் வெள்ளை நிற அன்னப்பறவை காண்பவர் வாழ்க்கை மகிழ்ச்சியும் இன்பமும் அதிகம் நிறைந்ததாக இருக்கும். குதிரை கனவில் வந்தால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். குதிரையின் மீது ஏறி சவாரி செய்வது போல கனவு வந்தால் நமக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பாம்பு கனவில் வந்தால் பெரிய அளவில் நமக்கு தொல்லை தந்து வந்த கடன் பிரச்சனை நம்மை விட்டு விலகும். வானத்தில் கூட்டமாக வந்து பறவைகள் பறப்பது போல கனவு வந்தால் நெடுநாட்களாக நமக்கு இருந்து வந்த துன்மை நம்மை விட்டு விலகும். புதிய பதவி தேடி வரும், புகழ் தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.